தேனும் ஆறும் பெருகி ஓடும் யூஎஸ்ல ஒன்னும் ஓடல. இருக்கிறதுல பெரிய ஒன்னாவது கடன்கார நாடு அப்படின்னா யூஎஸ். யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் அமெரிக்கா இந்த மாதிரி தான் டிமாண்ட் போட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அக்ரிகல்ச்சர் டைரி ப்ராடக்ட்ஸ்லாம் அமெரிக்காவுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க பண்ணிட்டாங்க, நீயும் பண்ணுனாங்க. இவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க இந்தியா. இதுதான் பிரச்சனையே. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க டெட் எக்கானமியா அப்படின்னு பார்த்தால் இல்ல. modi அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் இந்திய பொருளாதாரம் நாலாவது வரிசையில் இருக்கு. ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா மேல வந்துருது. இந்த இருபத்தஞ்சு சதவீதத்தினால இந்தியாவுக்கு பெரிய நஷ்டம் இருக்கா? இந்தியாவுக்கு பெரிய இம்பாக்ட் கிடையாதுங்க. இந்தியா தான் மேஜர் எக்ஸ்போர்ட்டர் அமெரிக்காவுக்கு. இந்தியாவில இருக்க ப்ராடக்ட்லாம் வேண்டாம்னா எங்க அமெரிக்கா போவேன்? அமெரிக்கா வந்து இனிமே உங்க இதெல்லாம் வேண்டாம் சொல்ல முடியாது. ட்ரம்ப் ரொம்ப நாளைக்கு இதை வச்சு ஓட்ட முடியாது.
news T N நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு ravi shankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
ட்ரம்ப் அவர்கள் இந்தியன் எக்கனாமி டெத் எக்கனாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எதன் அடிப்படையில் இப்படி சொல்லியிருக்காரு சார்? அமெரிக்க தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நட்பு தொடர்கிறது, என்னோட நண்பர் modi அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார் ட்ரம்ப். இப்போது தடலடியாக இப்படி சொல்றதுக்கு என்ன காரணம்
சார்? ட்ரம்ப்புடைய பர்சனாலிட்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தன் கவுத்தன் பண்ணக்கூடிய ஆள் சார். ஒரு நம்ம மோடிஜி அவர்கள் மாதிரி ஒரு ஸ்டேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி, ஒரு பக்குவம் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனில் கிடையாது சார் ட்ரம்ப்பு கிட்ட. அதாவது அவர் நினைச்சா இந்த காரியத்தை முடிக்கணும், முடிச்சிடணும். எனக்கு நினைச்சா சி ஹரிகரன் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட், திடீர்னு பிடிக்கலன்னா ஹரிகரனை பாரு மட்டமான ஆசாமி யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியன். அவர் அந்த மாதிரி ஒரு ஆள். So highly emotional character. மோடிஜியை கட்டி பிடிச்ச Modi is our best friend, India is our best friend சொன்ன காலமெல்லாம் போயிட்டு இப்போ அவர் சொல்றது இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் hundred and thirty six billion U S dollar ப trade இது இருக்குது சார். ஓகேவா? அதில் இந்தியாவிலேருந்து ஒரு எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது பில்லியன் டாலர் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். யூஎஸ்லேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பில்லியன் டாலருக்கு இம்போர்ட்டும் பண்ணுறோம். பட் ஓவராலாக யார் அதிக ஏற்றுமதி பண்ணாங்கன்னு நம்ம நமக்கு அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க ஒரு நாற்பத்தி ரெண்டு ச பில்லியன் டாலர் அவங்க இந்தியாவுக்கு பணம் கொடுக்கணும் இந்த ட்ரேடில். அதான் ட்ரேடு சர்ப்ளஸ்ம்பாங்க. நான் எவ்வளோ ஏற்றுமதி பண்ணேன், அவங்ககிட்டேருந்து எவ்வளோ இறக்குமதி பண்ணேன், எவ்வளோ டிஃப்ரென்ஸு, அந்த டிஃப்ரென்ஸை என்னுடைய ட்ரேட் அக்கௌண்ட்டில் அமெரிக்கா கிரெடிட் கொடுக்கணும். இந்த தேதிக்கு ட்ரேடு சர்ப்ளஸ் அப்படிம்பாங்க. ட்ரேடு சர்ப்ளஸ் இந்தியா வந்து ட்ரேடு சர்ப்ளஸில் இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, யூஎஸ் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா யூஎஸ் ஒன்று கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும் நேயர்களுக்கு. அதாவது முப்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர் வெளியில் கடன் வச்சுருக்காங்க யூஎஸ். ஒரு ட்ரில்லியன் அப்படிங்கிறது லட்சம் கோடி.
முப்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர், முப்பத்தி நாலு லட்சம் கோடி டாலர் அவங்க மதிப்பில். இந்தியன் மதிப்பில் ஒரு டாலர் எண்பத்தஞ்சு ரூபாய், இன்னைக்கு எண்பத்தி ஏழு ரூபாய். அப்போ முப்பத்தி நாலு லட்சம் கோடி இன்ட்டு எண்பத்தேழு இந்தியன் மதிப்பில், ஆறு அவங்க மதிப்பில் டாலர் முப்பத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் வெளிநாடுகளுக்கு கடன் வச்சிருக்காங்க யூஎஸ். ஸோ அதனால அவங்க பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னு வச்சுங்க கடனில் தாங்க ஓடுறது. ஸோ இது எல்லாம் சொல்லுவாங்க யூஎஸ் அவனை பாரு, இப்படி பாரு, அப்படி பாரு, அப்படியே தேனும் ஆறும் பெருகி ஓடு. யூஎஸ்ல ஒன்றும் ஓடலை. இருக்கிறதுல பெரிய ஒன்னாவது கடன்கார நாடு அப்படின்னால் U S. That is very important, people should know that. இவனை ட்ரம்ப் வந்து என்ன பண்ணார்? சரி, அவர் பெரிய ஒரு business man Trump. Okay, so அவர் என்ன பண்ணிருக்கார், எந்தெந்த கண்ட்ரிலேருந்து என்னென்ன இம்போர்ட் பண்ணுறோம் எல்லாருக்கும் டேரிஃப் வரி போடு. அதாவது நான் ஒரு நூறு என்னோடய ப்ராடக்ட் வேல்யூ நூறுரூபா அங்கே அனுப்புகிறேன், அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். அமெரிக்காவில் லேண்ட் ஆன உடனே அதுக்கு இன்னைக்கு தேதிக்கு அவர் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு ரூபா வரி போட்டுருவார். ஸோ நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஸோ ஒரு ஐநூறுரூபா ஒரு பீஸோட விலை, ஏதோ ஒரு எலக்ட்ரானிக் காம்பனண்ட் அனுப்புகிறேன்னு வச்சுங்களேன், இந்தியாவிலேருந்து போகிறச்சு ஐநூறு டாலர் அப்படின்னு சொல்கிறோம். அங்கே அவன் நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம் வரி போட்டான்னா இந்தியாவிலேருந்து போகிற இது ஐநூறு இன்ட்டு இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சி, ஸோ அறநூற்றி இருபத்தஞ்சு டாலர் ஆகிடும். இந்த மாதிரி அவர் வரி போடுறார். எதுக்காக போடுறார் அப்படின்னா, முதல்ல அவங்க சொன்னது இந்தியாவுக்கு பத்து பர்சன்ட் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னாங்க. தென் இந்தியாவிலேருந்து நிறைய அவர் சலுகையெல்லாம் எதிர்பார்த்தாருங்க. அவன் கேட்கறது அக்ரிகல்ச்சர், விவசாயம் திறந்து விடு, டைரி ப்ராடக்ட்ஸ் திறந்து விடு, எங்களுக்கு ஆக்சஸ் கொடுங்கிறாங்க. விவசாயம், டைரி ப்ராடக்ட்ஸ் நம்ம விவசாயிகளுடைய வாழ்வாதாரம். ஸோ modi அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க, முடியாது, ரொம்ப சென்சிட்டிவ் இது, அதை கொடுக்க முடியாது. ரெண்டாவது, நீங்க சொல்ற பீஃப் அதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றான்னு வச்சுங்க. ஸோ மாடிஃபைடு கிராப்ஸ்லேயே, அக்ரிகல்ச்சர்லேயே மாடிஃபைடு கிராப்ஸ் அப்படிமா ஜெனட்டிக் இது, ஓகேவா, அதையும் இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு. அதனால இந்தியா சொல்லிட்டாங்க, விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் டைரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ண முடியாதுன்ட்டாங்க. பட் அமெரிக்காவால் ஒத்துக்க முடியவில்லை. ஏனால் ஜப்பான், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் அமெரிக்கா இந்த மாதிரி தான் டிமாண்ட் போட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அக்ரிகல்ச்சர் டைரி ப்ராடக்ட்ஸ்லாம் அமெரிக்காவுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க பண்ணிட்டாங்க, நீயும் பண்ணுனாங்க. இவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க இந்தியா. இதுதான் பிரச்சனையே. உடனே ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் போட்டாலும் நம்ம ஒண்ணுமே சொல்லலை, ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு. அது இன்னும் அவருக்கு கடுப்பு. உடனே அவன் சொல்லிட்டார், ரஷ்யாலேருந்து நீ வாங்குற ஆயில்லாம் நிறுத்து, அங்கேருந்து ஆயில் வாங்குறீங்க நிறுத்து, அதுக்கும் இவங்க முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் லாங் டேர்ம் கான்ட்ராக்ட், நிறைய வருஷத்துக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கோம், அதனால அதையும் முடியாதுன்ட்டாங்க. பார்த்தாரு statement, India is a dead economy, Russia is a dead economy, ரெண்டு பேரும் அழிஞ்சு போறாங்க அப்படின்னு அவர் சொல்றார். டெட் எக்கானமி அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். டெட் எக்கானமி அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அந்த பொருளாதாரம், அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சியே அடையவில்லை, அந்த நாட்டினுடைய ஜிடிபி வளர்ச்சியே அடையவில்லை, அந்த நாட்டில் இன்ஃப்ளேஷன் அதிகமா இருக்கு, அப்படி அதிகமா இருக்கு, அந்த நாட்டில் வந்து வேலை வாய்ப்பு இல்லை, அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமா இருக்கு, அந்த நாட்டில் வெளிநாட்டு மூலதனம் எல்லாம் வரவே இல்லை, அந்த நாடு வளரவே இல்லை, அப்படியே இருக்கு, டோட்டல் ஃபெயிலியர். அதுதான் டெட் எக்கானமி. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க டெட் எக்கானமியா அப்படின்னு பார்த்தால் இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அதுக்கு முதல் வருஷம் ஏழு ஏழு புள்ளி ஏழு அஞ்சு பர்சன்ட் ஜிடிபி. அமெரிக்காலாம் டூ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ தான் அந்தந்த வருஷத்துக்கு G D P. China four point eight percent தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல. வேர்ல்டு கண்ட்ரி இதுல பொசிஷன், எந்த கண்ட்ரி பொருளாதாரத்து முதல்ல இருக்கு, எது ரெண்டாவது, எது மூணாவது அப்படின்னு வரிசை போடுறாங்க. அதுல இந்தியா பதினொன்னாவதுல இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் என்டிஏ அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம், modi அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் வரிசையா அங்கேருந்து கிளம்பி அஞ்சாவது இதுக்கு வந்தது. இன்றைக்கு இந்திய பொருளாதாரம் நாலாவது வரிசையில் இருக்கு. முதல்ல யுஎஸ், ரெண்டாவது சைனா, மூணாவது ஜெர்மனி, நாலாவது இந்தியா. ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா மேலே வந்துருது. தென் ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல நம்ம டார்கெட்டு மூணாவது இடம்.
ஆனால் ட்ரம்ப் அவர்கள் இன்னொரு ஒரு விஷயத்தையும் கடுமையாக பதிவு பண்ணியிருக்காரு. தொடர்ந்து ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா கணிசமாக வரியை இன்னும் அதிகப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காரு. ஆனால் சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி மையம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்திட்டாங்கன்னா உலகளவில் விலைவாசி உயரும் அப்படின்னும் பதிவு ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா ரஷ்யா வந்து இந்த அளவுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி உக்ரைன் வார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி இந்தியா வந்து ரஷ்யாலேருந்து வாங்கிட்டு இருந்த ஆயில் இந்தியனுடைய டோட்டல் தேவையில பாயிண்ட் டூ பர்சன்ட் தான். அவ்வளோதான் இந்தியா வாங்கினாங்க ரஷ்யா கிட்டேருந்து. அதுக்கப்புறம் வார் தொடங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்தியா வந்து இந்தியாவுக்கு தேவை இருக்குது, யூஎஸ்ஏ எங்கேருந்து வாங்க முடியல. இந்தியாவுக்கு regular supplier Middle East countries, அப்புறம் ஈரான் அங்கேருந்து தான் வாங்கிட்டு இருந்தாங்க. ஈரானே நீங்கள் சாங்ஷன் பண்ணிட்டீங்க, ஈரான்லேருந்து எதுவும் வாங்கக்கூடாது. யார்? யூஎஸ்.
யூஎஸ் என்ன சொன்னால் உடனே யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கேட்டுரும். ஆனால் இந்தியாவும் ஈரான்லேருந்து வாங்கிட்டு வாங்க முடியல. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, ரஷ்யாலேருந்து ரஷ்யாலேருந்து யாரும் வாங்கக்கூடாது அப்படின்னு இவன் சொன்னான். உடனே இந்தியா என்ன பண்ணாங்க, ஒரு நாட்டினுடைய இதெல்லாம் எங்கள் சவரைன், இது இதுக்குள்ளே நீ தலையிட முடியாது, எங்களுக்கு எங்கள் மக்களுக்கு நாங்கள் என்ன பண்ணணும், எந்த விதத்தில் ரஷ்யாவில் சீப்பாக கிடைக்கிறது ஆயில் நான் வாங்குறேன், இதை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் டூ பர்சன்ட் இது வாங்கிட்டு இருந்ததை இன்னைக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு சதவீதம் ரஷ்யாலேருந்து நம்ம வாங்குறோம். நம்ம வாங்கி இது பண்றோம், ப்ராசஸ் பண்றோம். ரஷ்யாலேருந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் வாங்குது, இந்தியாலேருந்து எக்ஸ்போர்ட் பண்றோம், வாங்கி வச்சுக்கிறீங்க.
இல்லை, அமெரிக்காவும் வாங்குது அப்படின்ற தகவல் வருது. நீ வாங்காத, ஆனால் நான் வாங்குவேன்.
ஆமா, இல்ல அது வந்து இல்ல, இந்தியாலேருந்து இப்போ ரஷ்யாலேருந்து ப்ராசஸ் பண்ணி இந்தியாவில் வச்சிருக்கோம் இல்லையா, இந்தியா எக்ஸ்போர்ட் பண்றது யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இந்தியாலேருந்து வாங்கிக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ரஷ்யாலேருந்து வாங்கவில்லை, ஆனா இந்தியாவிலேருந்து வாங்கி, இந்தியா எப்படியா வாங்குறது, ரஷ்யாலேருந்து வாங்கி ப்ராசஸ் பண்றோம், அதை இவங்க வாங்கிக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாமே இவங்க பண்றது டோட்டல் ஒரு ஹிப்போக்ரைட்ஸ் அப்படிம்போம், ஹிப்போக்ரஸி, பாசாங்கத்தனம்.
அப்போ அமெரிக்கா இந்தியாவை மட்டும் கண்ட்ரோல் பண்ண என்ன வாய்ப்பு சார்? தொடர்ந்து எச்சரிக்கை மேலே எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம அதை மீறி தொடர்ந்து வாங்கிட்டே இருக்கோம்.
அவ்வளவுதாங்கப்பா,
அதை மீறி நம்ம வாங்கிட்டே இருக்கும்போது ட்ரம்ப் ஏதாவது பண்ண வாய்ப்பு இருக்கா?
ஒன்றும் பண்ண வாய்ப்பு இல்லைங்க. ஆல்ரெடி இங்க இருபத்தஞ்சு சதவீதம் போட்டீங்க. இந்த இருபத்தஞ்சு சதவீதத்தினால இந்தியாவுக்கு பெரிய நஷ்டம் இருக்கா? இந்தியாவுக்கு பெரிய இம்பேக்ட் இருக்கா? இந்தியாவுக்கு பெரிய இம்பேக்ட் கிடையாதுங்க. ஓகேவா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாவுடைய G D P point two point three percent or point four percent அடி வாங்கலாம், அவ்வளோதான். அண்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அமெரிக்கா இல்லாமல் மற்ற கண்ட்ரீஸ்க்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இந்தியாவுடைய டோட்டல் எக்ஸ்போர்ட்டில் இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் தான் அமெரிக்காவுக்கு போகிறது, மீதி எழுபத்தெட்டு சதவீதம் வேற கண்ட்ரீஸ்க்கு போகிறது. ஓகேவா? இருபத்தி ரெண்டு சதவீதம் தான் அமெரிக்காவுக்கு போகிறது. இப்போ நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி இருக்குன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் அதெல்லாம் எடுத்துன்னு வச்சுங்க, இந்தியாவுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் இவங்க போட்டிருக்காங்க டேரிஃப் அப்படின்னால், அமெரிக்காவில் யூரோப்பியன் யூனியன்ஸ்லேருந்து ஃபார்மசூட்டிக்கல்ஸ்லாம் வருது, மெடிசின்ஸ் அதெல்லாம், அதுக்கெல்லாம் பதினஞ்சு பர்சன்ட் டேரிஃப் தான். அப்போ இந்தியாவோட அது விலை கம்மியாக இருக்குமே சார்? இல்லை. ஆனால் இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற மெடிசின்ஸ்லாம் ஜெனரிக் மெடிசின், விலை கம்மி. ஆனால் அங்கேருந்து you European யூனியன்ஸ்லேருந்து அமெரிக்காவுக்கு வருது, அதெல்லாமே ஹை அண்ட் ப்ரொப்ரைட்ரி இது. ஸோ காஸ்ட் அதிகம். ஸோ அவனுக்கு பதினஞ்சு பர்சன்ட் போட்டாலும் அவன் காஸ்ட் ரொம்ப அதிகம். இந்தியன் மெடிசின் இருபத்தஞ்சு சதவீதம் போட்டாலும் இந்தியன் மெடிசின் ஜெனரிக் ப்ராடக்டாக இருக்கிறதுனால சீப்பாக இருக்குது ப்ரைஸ். அதனால இந்தியாவிலேருந்து போகிற மெடிசின்ஸ்க்கு ஆல்வேஸ் There will be a demand in U S. So India இதில் எந்த விதத்துலையும் அடி வாங்காது.
இல்லை, இந்திய பொருட்களுக்கு தடை விதிக்க வாய்ப்பு இருக்கலாம்ல சார்?
அதாங்க, நீங்கள் மொத்தமாக இந்தியன் பொருட்களை வர வேண்டாம்னா இந்தியாவிலேருந்து இவ்வளோ ப்ராடக்ட் வருது, சரி தடை விதிங்க, வேற யார் கொடுக்குறாங்க இவ்வளோ ப்ராடக்ட்? வியட்நாம் இருக்காங்க கொடுக்குறாங்க, மலேசியா கொடுக்குறாங்க, ஏ ஜகர்த்தா இந்தோனேஷியா கொடுக்குறாங்க. ஆனால் வியட்நாமை பொறுத்த வரைக்கும் இந்தியா இந்தியாவில் நைன்டி பில்லியன் டாலர்ஸ் அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்றுமதி பண்றோம். அதுல ரெண்டு சதவீதம் தான் இவங்க ஏற்றுமதி பண்றாங்க. யாரு? வியட்நாம். ஓகேவா? இந்தியா தான் மேஜர் எக்ஸ்போர்ட்டர் அமெரிக்காவுக்கு. இந்தியாவில் இருக்க ப்ராடக்ட்லாம் வேண்டாம்னா எங்க அமெரிக்கா போவ? எங்கேருந்து வரும் உங்களுக்கு ப்ராடக்ட்? அந்த அளவுக்கு சப்ளை பண்றதுக்கும் ஆள் இல்லை. ஏன்னா நீங்க எல்லா இதுலுமே வரியை போட்டிருக்கீங்க. ஸோ இந்தியாவா ஜஸ்ட் லைக் that, சைனாவை ஜஸ்ட் லைக் that, America வந்து இனிமேல் உங்க இதெல்லாம் வேண்டாம் சொல்ல முடியாது, எடுத்தங்கவுத்தெல்லாம் பண்ண முடியாது. ஸோ டேரிஃபை குறைக்கணும். இந்த டேரிஃபை குறைக்கலனால அவன் என்ன பண்றான்? லோ கிளாஸ் பீப்புள், லோ கிளாஸ்னா ஐ மீன் பவர்ட்டி லைன் கீழே இருக்கவங்க, or middle class, low low இது low income group, low income group, middle, then upper class இருக்கு. அதில் கார்டியன் ரிப்போர்ட்ல என்ன சொல்றான் அப்படின்னா, யூஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் லோ இன்கம் குரூப்ல இருக்கவங்க இந்த இருபத்தஞ்சு சதவீதம் ஆர் எல்லா கண்ட்ரிக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது போட்டிருக்கான். ஓவரால் ஆன ஆவரேஜ் இருபது சதவீதம் வரி போட்டிருக்கான். எல்லா எக்ஸ்போர்ட் எங்கேருந்தெல்லாமோ வருதோ அதுக்கு ஆவரேஜா இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு சதவீதம், இன்னொரு கண்ட்ரிக்கு முப்பது, இன்னொரு கண்ட்ரிக்கு இருபது, ஆவரேஜா இருபது சதவீதம் போட்டிருக்காரு. அப்போ கண்ட்ரிக்குள்ள எந்த ப்ராடக்ட் அமெரிக்காக்குள்ள வந்தாலும் நேற்று வரைக்கும் நூறு ரூபாய்க்கு இருந்த ப்ராடக்ட் இன்னைக்கு நூற்றி இருபது ரூபாய். ஸோ நூற்றி இருபது ரூபாய் கொடுத்து தான் அவங்க அமெரிக்கன்ஸும் வாங்க முடியும். இதனால என்ன ஆகுது? லோ இன்கம் குரூப்புக்கு ஆயிரத்தி முந்நூறு டாலர் ஒரு மாசத்துக்கு அடி வாங்கும் அப்படிங்கிறான். மிடில் இன்கம் குரூப்புக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் அவங்க பட்ஜெட்ல அடி வாங்கும். ஹையர் இன்கம் குரூப்புக்கு ஐயாயிரம் டாலர் இந்த வரி விகிதம் இதனால அடி வாங்கும். ஹையர் இன்கம் குரூப்புக்கு அது ஒன்றும் பெரிய அமௌண்ட் இல்லை ஐயா. ஆனால் லோ இன்கம் குரூப் உங்க சம்பளத்துல ஆயிரத்தி முந்நூறு டாலர் நீங்க அதிகமாக எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சால்தான் நீங்க வந்து உங்க டே டு டே லிவிங் இது பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கான். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது எல்லாருமே சொல்லிட்டாங்க. அமெரிக்காலேயே ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் இவ போட்ட வரி விகிதம் இருபத்தஞ்சு சதவீதம் இந்தியாவுக்கு, அந்த மாதிரி மற்றவங்களுக்கு போட்டெல்லாம் சரியில்லை, உட்காந்து குறைக்கணும்னாங்க. ஸோ ட்ரம்ப் இப்போ சும்மா ஒரு ஈகோ வரட்டு கௌரவம் அதுக்காக குறைக்காம இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக குறைப்பாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சார் நீ வாங்கலையா விட்டுரு, மற்ற கண்ட்ரிஸ் இருக்காங்க. அதை தவிர இந்தியாவிலேயே மார்க்கெட்டில் நம்மளுடைய பர்ச்சேசிங் பவர் அதிகமாக இருக்குது. கன்சம்ஷன் நம்ம கன்சியூம் பண்ணிப்போம். ஸோ அதனால ட்ரம்ப் ரொம்ப நாளைக்கு இதை வச்சுன்னு ஓட்ட முடியாது.
ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் என்ன சார்?
நான் இதை வந்து குழப்பமாக பார்க்கல சார், இதை வந்து குழப்பமாக பார்க்கல. இவங்க முதல்ல வந்து இந்த ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டியை வந்து இவங்க அப்ராகேட் பண்ணாங்க, ரிமூவ் பண்ணாங்க. ரிமூவ் பண்ணும்பொழுது என்ன பண்ணாங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த லடாக் இதை மூணு யூனியன் டெரிட்டரியாக பிரிச்சுட்டாங்க. ஜம்மு, அந்த பக்கம் ஸ்ரீநகர், தென் லடாக், மூணு யூனியன் டெரிட்டரியாக பிரிச்சுட்டாங்க. அதுவே இவங்களுக்கு ஜம்முல இருக்கிற ரீஜனல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு பெரிய ஒரு அடி, மனவேதனை. சார், எனி பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்களுக்கு என்ன சார், நான் அரசு அமைக்கணும், எனக்கு பவர் வேணும், அதுதான். மக்களுக்கு நாங்கள் சேவை செய்யணும், மக்களுக்கு. அதுக்கு வந்து எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் அந்த மாதிரி இருக்க முடியாது சார். ஸோ சில லீடர்ஸ் இருப்பாங்க, ஓகேவா? ஸோ இவங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் இவங்க ஸ்டேட்ஹுட் கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல எலெக்ஷன் நடத்தலாம் அப்படின்னு பார்த்தது. தென் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்ரோகேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் எலெக்ஷன் வச்சாங்க. அந்த எலெக்ஷன் வைக்கும்போது செப்டம்பர் ஒன்றுக்குள்ளே முடிக்கணும் நாங்கள் எலெக்ஷனை, சுப்ரீம் கோர்ட் எலெக்ஷன் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் நாற்பது நாற்பத்தி ரெண்டு சீட்டும் என்னமோ ஜெயிச்சாங்க. ஆனால் ஸ்டேட்ஹுட் கொடுக்கவில்லை. That means சிஎம்லாம் அங்கே இருக்காங்க, ஆனால் லெப்டினன்ட் கவர்னர், இப்போ பாண்டிச்சேரி சிஎம் இருப்பார், ஆனால் still Pondicherry is union territory. So அவங்களுக்கு எல்லா இதுக்கும் அவங்களோட இது இல்லை, லா அண்ட் ஆர்டர் அதெல்லாம் வந்து இந்த கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்ஹுட் இல்லாதவங்களுக்கு அவங்களுக்குன்னு சில இதை தான் அவங்க இண்டிபெண்ட்டாக பண்ண முடியும், எல்லா இதையும் அவங்க எடுத்து வச்சு பண்ண முடியாது. டைரக்டாக central government through his representative, யார் ரெப்ரசன்டேட்டிவ்? லெப்டினன்ட் கவர்னர், அவர் மூலம் அதை அட்மினிஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ இதை தான் இவங்க என்ன பண்ண, ரீஜனல் பார்ட்டிஸ் எங்களுக்கு ஸ்டேட்ஹுட் கொடு கொடுங்கிறாங்க, கொடுப்பாங்க. ஆனால் இந்த பகல்காம் அட்டாக் மே மாதம் நடந்தது இல்லையா, அது நடக்காமல் இருந்திருந்தால் இத்தனை நேரத்துக்கு ஸ்டேட்ஹுட்டும் கொடுத்துருப்பாங்க. அது நடந்து முடிந்தது பெரிய ஒரு இதுவாகிடுது. எந்த விதத்தில் இந்த அளவுக்கு லேப்ஸ் வந்து செக்யூரிட்டி லேப்ஸ். ஸோ இந்த செக்யூரிட்டி லேப்ஸை இந்த டெரரிஸ்ட் அந்த அவங்களெல்லாம் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களை எலிமினேட் பண்ணுறது, அதுக்கே இன்னும் டைம் பாயிண்ட் இருக்குது. இப்போ தான் I think ஒரு வாரம் முன்னாடியா பத்து நாளுக்கு முன்னாடியா மூணு டெரரிஸ்ட் சுட்டு கொன்னாங்க. ஓகேவா? இன்னும் எவ்வளோ டெரரிஸ்ட் உள்ளே இருக்காங்க என்ன தெரியலை. ஆனால் இதை தாண்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அங்கே இருக்கிற ஸ்டேட்டில் மெயின் பார்ட்டி நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், அதை தவிர மெஹ்பூபா அவங்களது அவங்க பார்ட்டி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு பாகிஸ்தானோட ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குங்க. அது அவங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ இருக்கிற ஓமர் அப்துல்லாவுடைய சிஎம், அவருடைய அப்பா ஃபரூக் அப்துல்லா, அவர் ஆல்வேஸ் சொல்லுவார், பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை நடத்துங்க, பாகிஸ்தானோட சமாவாத சமாதானமா போங்க.
Why should we sir? இவங்க சொல்றது, இந்தியன் கவர்மெண்ட் சொல்றது, மே இருபத்தி அந்த ஏப்ரல் இருபத்தி மூணுல நடந்த பகல்காம் அட்டாக், ஏப்ரல் இருபத்தி மூணு, அவுட் அண்ட் அவுட் பாகிஸ்தான் மூலம் உள்ள வந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன். ஸோ பாகிஸ்தான் இன்னும் டெரரிஸ்டை ஊக்குவிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச பாகிஸ்தானோட சமாதானம் எதுக்கு போறது? பாகிஸ்தானோட இந்தியா எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறது? ஸோ இந்த ஃபரூக் அப்துல்லா அவங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து இல்லை, இது இந்தியன், நம்ம இந்தியன், இந்த இந்திய தேசம் நம்மளது அப்படிங்கிற அந்த ஒரு இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டுங்கிறது என்னுடைய இது. ஸோ இவங்க வந்து ம- மத்திய அரசாங்கமும் பார்க்குறாங்க, டக்குன்னு எடுத்தாங்க அவுத்தன்னு கொடுத்து விட்டுற முடியுமா ஸ்டேட் விட்டு? இல்லை இன்னும் டைம் ஆகுமா? அதனால நாளைக்கு வந்துருமா சார், அடுத்த மாதம் வந்துருமா, என்னால் சொல்ல முடியாது sir. It may take time, ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட ஆகலாம். So Supreme Court election conduct பண்ணி சொன்னாங்க சொன்னாங்களே ஒழிஞ்சு ஸ்டேட் விடு கொடுன்னு சொல்லவில்லை. இன்னைக்கு இந்தியாவில் அஞ்சோ ஆறு யூனியன் டெரிட்டரி இருக்கு, இவங்களையும் சேர்த்து. பாண்டிச்சேரி ரொம்ப நாளே யூனியன் டெரிட்டரி இல்லையா? ஸோ இதை வந்து அவங்க சொல்ல முடியாது. Administration out and out central கவர்மெண்ட்டை பொறுத்தது. So Modi government may take some time. So உடனே இவங்களுக்கு ஸ்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணவில்லை.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.